நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம பாறை மீன் தான் பிடிக்க வந்திருக்கோம். இந்த ஸ்பாட்டை நான் முத முதல்ல வீடியோ போடும்போது இந்த ஸ்பாட் எந்த ஸ்பாட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இடம் தெரியும். எல்லா வீடியோவிலும் நீ இடத்த இடத்த சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் சொன்னாங்க. அதனால தான். ஆனால் அந்த ஸ்பாட்டை கட்டாயம் உங்ககிட்ட மென்ஷன் பண்ணிடுவேன். நீங்கள் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குற ஆளாக இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த ஸ்பாட் எந்த ஸ்பாட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம வந்து சிங்கிங் லூர் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் அன்றைக்கி புதுசாக, சரிங்களா? நம்ம அண்ணனும் சிங்கிங் லூர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ப்ளூ கலர் தெரியுதுங்களா? ஒன்று காமெடி என்னென்னா, ரெண்டு பேருமே மீன் அடித்தோம். எனக்கு நல்ல மீன் ஒன்றரை கிலோ சைஸ் இருக்கும். அடித்து தர்றன்னு இழுத்துச்சு, மிஸ் ஆகிட்டு. மொதல் ஸ்ட்ரைக்கே ஊக்காவலை. அண்ணனுக்கு ஒரு மீன் விரட்டி பிடிச்சி விட்டுட்டு போயிட்டு. இன்னைக்கு அநேகமாக ஒரு சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிற பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் அடிச்சாரு. வெற்றி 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 வெற்றி. அதே தான் அதே தான் வந்து பார்த்தேன், மீனை பார்த்தேன். ஏய் நைசா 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 மேலே கிளப்பிருங்க, தூக்கிருங்க, சுத்துங்க, ரிட்ரீவ் பண்ணுங்க, ரிட்ரீவ் பண்ணுங்க. அட
நான் தான் சொன்னேன்ல தலை.
தலை சுத்தணும் தலை, இப்படி இவ்வளோ லாங்கில் வச்சு எடுக்கீங்க.
இல்ல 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 தலை தலை
எங்க என்ன ரொம்ப குஷி ஆயிட்டாங்க, லைனை சுத்தாம தூக்கி போடுறாரு.
நான் அடி எப்படி ஏறி இருக்கு
ஆ செம செம செம.
சரியான அடி. தலை போல நடந்துட்டு ராடு உடஞ்ச ராடு
ராடு பெரிய வெள்ளம் அடைஞ்சிட்டேன்பா. இதில் என்ன என்ன கதை ஆயிட்டுனா, இது நம்ம தான் ரெடி பண்ணி கொடுத்தோம். ராடு உடச்சிட்டாங்க ஒரு தடவை, கல் இடுக்கில் வச்சிட்டாங்க.
பாறை.
இந்த இடம் நெறிஞ்சி அப்படியே நெருங்கி போய் உட்காந்துட்டு ஒடிஞ்சிட்டு ஒரு பாதி. அதை நம்ம வந்து லைன் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்தோம். இதை வச்சு நீங்கள் கட்டாயம் மீன் பிடிக்கிங்க அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி கொடுத்தோம். அண்ணன் வேணா கேளுங்க, நம்பிக்கை இல்லைன்னா.
ஆமா
ஏன்னா ரெடி பண்ணி கொடுத்தோமா கொடுக்கலையா?
உண்மையிலே
ஆ பாருங்க, நம்ம ரெடி பண்ணி கொடுத்து பிறவி பலனை அடைஞ்சிட்டு அந்த ராடு ஒட்டு போட்ட ராடு மீனை தூக்கிட்டு.
சொல்லியே சொல்லியே எடுத்து அடைஞ்சிட்டு அது போக நீ தூண்டிலும்
ஏய் நான் மீனை மிஸ் பண்ணிட்டேன், நம்ம அண்ணன் மீனை தூக்கிட்டாங்க.
நூறும் வாங்கி பிறவி பலன்.
பார்த்தீங்களா? நல்ல சைஸ் மீன் தான். எப்படி பார்த்தாலும் ஒன் கேஜில் தான் அடிக்கான். ஒரு கிலோ முக்கால் கிலோக்கு அடுத்து தான் அடிக்கான். நல்ல தரமான பீஸு தான். கையில் அந்த இதில் இது இருக்கும், பார்த்து பிடிங்க.
ம்
நல்ல தரமான பீஸு. ஆ முள் ஏறி நம்ம கையில் சொல்லுவான். ஆ பாருங்க, இங்க என்ன சேவ்லாம் பண்ணி எப்படி திரையில கதாநாயகி மாதிரி வந்து மீன் பிடிச்சாரு பாருங்க. ஐயா
ஏ பிறவி பலன் அடைஞ்சிட்றா, அடைஞ்சிச்சு.
இதை ரிலீஸ் பண்ணியிருக்கு
ஆ சரி, நோஸ் பிளேயர் இருக்கு.
பாருங்க. முள் எடுக்காங்க பாருங்க. நோஸ் பிளேயர் வச்சு எடுங்க. ஆ நல்ல அடியாக இருக்கு பாருங்க. சக்குன்னு பிடிச்சிருப்பான். நம்ம ரொம்ப கவனமாக எடுக்கணும். லைட்டாக துள்ளிட்டான் அப்படின்னா மூணு முள் செட்டு. இந்த இந்த இதில் வந்து
ம் மூணு முழு செட்டு நம்ம கையிலலாம் ஒன்றும் பிச்சு தான் எடுக்கணும்.
ட்ரிபிள் ஹூக்லேயே மூணு செட்டு, மூணு செட்டு முள். அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிற காரணம்.
கட்டை மொதல் அடி வாங்கியிருக்கு. இந்த அதில் வெட்டு கிடக்கு பார்த்தீங்களா? மொதல் அடி இப்போ தான் வாங்கியிருக்கான். சரித்திரம் படைச்சிருக்கான் கட்டை. இன்னும் பெரிய பெரிய சரித்திரம் அண்ணன் படைக்கணும். நம்மளும் மீன் பிடிச்சி நம்ம அண்ணனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியும் கொடுத்து மீனையும் பிடிச்சாச்சு.
ஆ உண்மையில அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இவரு சொல்லலைன்னா உண்மையில சொல்றேன், இது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியாது இப்போ வரைக்கும்.
பார்த்தீங்களா? ஆனால் இப்பவும் இப்பவும் கொஞ்சம் இன்னும் இது ஒரு கோளாறு இருக்குது.
ஆ
அண்ணனை இன்னும் ரிட்ரைவ் பண்ணி வெளியே தூக்குங்கன்னு சொன்னேன். அவங்க மீன் அடித்த பதட்டத்தில் அப்படியே தூக்கி வெளியே போடணும்னு தான் பார்க்காங்க, தவிர ரீலை சுத்தம் அடிக்காங்க. இன்னும் ரெண்டு மீன் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க கரெக்டாக வந்துடுவாங்க. சரிங்களா?
ஓ ஓ
இதை ஆமாம், இதை உள்ள கல்லில் போட்டுருவோம், ஓரத்தில் போட்டுட்டு அடுத்த மீன் அடிக்கிறத பார்த்துருவோம்.
ஆ
பாருங்க என்ன காசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. என்னதை காசு பண்ணுறாங்க அப்படின்னா ஜிக்கு, ஜிங்கிங் லூர் கிடையாது, ஜிக்கு. அந்த ஜிக்கையும் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க. ஏ லுக்கானா பிராண்டு தானே?
ஆமா லுக்கானா
லுக்கானா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஜிக்கு போடுறோம் நாங்கள்.
சீக்கிரம்
ஆமாம், அறுபது கிராமா. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல? இது வந்து இந்த மொட்டை அந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் மேயும் பார்த்தீங்களா, அதே மாதிரியே ஜாடையில் இருக்கும். மீன் இறக்க இருந்தால் கட்டாயம் அடிக்கும். அண்ணன் இதுதான் போட்டுட்டு இருக்காங்க. ஜிங்கிங் லூருக்கு அடி ஒன்றே ஒன்று அடித்தாங்க. அடுத்து நான் இதையும் ட்ரை பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டு இன்றைக்கி ரெண்டு கட்டை வாங்கிட்டு வந்தாங்க. வந்து வந்து ஒன்றும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குமே அப்படின்ட்டு ரெண்டு கட்டை இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு கட்டை, ஒரு ஜிங்கிங். அந்த என்னது இது, என்ன இதெல்லாம் பேர்? ஜிக்கு ஜிக்கு ஜிக்கு. இதுக்கு பேர் வந்து ஜிக்கு, அதுக்கு பேர் வந்து சிங்கிங் லூரு. இன்னொன்று முதல்ல போட்டு பாறை பிடிச்சாங்க பார்த்தீங்களா, அது வந்து சிங்கிங் லூரு. அது லூரு கான்செப்ட். இது வந்து ஜிக்கு. வெயிட் மட்டும் தான் இருக்கும், கீழே டீப்பில் போயிடும். இதை அப்படியே எரிஞ்சிட்டு அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி அப்படியே சுற்ற வேண்டியதான். அந்த லேசாக அசைக்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அசை அசைவு கொடுத்து கொடுத்து சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான். அது ஒரு மாதிரி ஒரு ரியாக்ட் ஆகும். அந்த டக்குனு மீன் பார்த்துச்சுன்னா அடிக்கும். மீன் இறக்கம் வேணும். எந்த கட்டையை போட்டாலும் சரி மீன் இறக்கம் வேணும். நம்ம இவ்வளோ நேரம் காசு பண்ணோம், நமக்கு ஒன்றும் கடியில்லை. ஒரே ஒரு மீன் ஸ்ட்ரைக்கு, நல்ல ஸ்ட்ரைக்கு, அதுவும் மிஸ் பண்ணிட்டேன். நான் போடுறது வந்து ஒயிட் கலரு காட்டியிருப்போம் முதல்லையே. நம்மளும் போட்டு பார்ப்போம். மீன் அடிச்சுட்டு ஹோல்ட் பண்ணிட்டு கிடக்காக பாருங்க. ஏ வந்துட்டா மீன் வெளியே. இந்த இதில் தான் வருது. அந்த அந்த கிளம்புது பாருங்க. வா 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 வா. அதான் பாத்தி வெளில பாத்தியா? செம சூப்பர் சைஸு
வாயில கரெக்டா உள்ள
கொல்லு. தலை ஹோல்ட் பண்ணுங்க, சுத்துங்க சுத்துங்க. இப்போ மட்டும் சுற்றி ரெட்ரீவ் பண்ணி மேலே தூக்கி போடுங்க. சுயிட்டா இருக்கு. செம பீஸு. அவ்வளோ அவ்வளோ வெளியே வெளியே கொண்டு வந்துருங்க. சூப்பர். ஆ சரி சரி சரி, வெளியே வெளியே தூக்கிட்டு வாங்க. கைட்டு பிடிங்க, கீழே இறங்க. தண்ணிக்குள்ளே போயிடாதடா செல்லக்குட்டி.
இல்ல இல்ல அவன் உள்ள வாய்க்குள்ள போயிருக்கான்.
இல்லை கேள.
இதுதான் ஒழுங்கான அடி.
Super piece. அதான் இவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணியிருக்காரு. அரே கேளுங்க,
கரெக்டா வாய்க்குள்ள போயிருக்கான். ஏ ரத்தம்
முரட்டு பீஸு. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த நல்ல வேலை பாக்கெட்லயே தானே வச்சிருந்தேன், பாக்கெட்லயே தானே வச்சிருந்தேன்.
சூப்பர் அடி. அண்ணன் தான் இன்னைக்கு திரைக்காக. ஏல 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 ஏல, பொறுமை பொறுமை.
எப்பா இவன் என்ன ஏன் ரத்தத்தை கேளுங்க.
ஆமாம்,
ஐயோ, இதை உடனே ரிலீஸ் பண்ணுவோம் பாவம். ஏல இங்க குட்டி.
எப்படி பார்த்தாலும் ஒன்றரை கிலோக்கு மேலே வருவான், ரெண்டு கிலோட்ட வருவான்.
ரெண்டு கிலோ.
சும்மா சரியான பீஸு. அண்ணன் முதல்ல ரிலீஸ் பண்ணிக்கிட்டோம். ரிலீஸ் பண்ணோன்னே அவர் கையில் எடுத்து காட்டுவாங்க பாருங்க. Super piece.
ஐயோ,
இவ்வளோ நேரம் நானும் வளைச்சி வளைச்சி போட்டேன், ஸ்ட்ரைக் ஆகலை அப்படின்ட்டு நான் அங்கிட்டு போயிட்டேன். முள் இருந்துட்டா சரி சரி பண்ணிக்கலாம்.
ஆமா,
நான் கையை உள்ள கொடுத்துறாதீங்க. நல்ல பொம்மை முழுசாக எடுத்திருக்கான்.
வாய்க்குள்ள ஒழுங்கா போயிருக்கு போதும்.
இல்லை எடுத்துட்டாங்க. இந்த பதிலாக நோஸ் பிளேயர் வச்சே இவ்வளோ நேரம் போராட வேண்டியிருக்கு. நோஸ் பிளேயர் இல்லை, நீங்கள் நோஸ் பிளேயர் இல்லாமல் வந்து நீங்கள் இந்த பாறையில் மீனை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் நான் அந்த நோஸ் பிளேயரோட வாங்க அப்படின்னு சொல்கிற காரணம்.
ம், சத்தமா ரிலீஸ் ஆயிட்டான்.
ஒரே ஒரு முள் எடுத்துட்டார் ஒரு வழியா. போராட்டம் போராட்டம் போராட்டம். யா
ஆ வாங்க,
செல்லக்குட்டியை தூக்கிட்டாரு.
ரெண்டு கிலோ.
தாராளமான பீஸு, தரமான பீஸு. பாருங்க பீஸை பாருங்க, செம்ம பீஸு தர சார். நான் நினைக்கவே இல்லையே ஃபைட் பண்ணாருன்னு. ஒரு அரை கிலோ சைஸும் ஒரு கிலோ சைஸாக ஃபைட் பண்ணாருன்னு நினைச்சேன். செம்ம பீஸை ஃபைட் பண்ணியிருக்காரு. ஆடு எங்காலும் மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காரு. இல்லை நான் மோசமான ஆளு அப்படின்ட்டு. ரைட்டு, செம்ம ஃபைட் ஓரளவுக்கு உங்களுக்கு கேட்ச் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சார்
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம பாறை ஆ பாறை மீன் அடிக்கிறது போட்டிருக்கோம், பண்டாரி மீன் அடிக்கிறது போட்டிருக்கோம், கொடுவா அடிக்கிறது போட்டிருக்கோம், செப்பிலி அடிக்கிறது போட்டிருக்கோம்.
நிறைய பழைய வீடியோல இருக்கு.
எல்லா மீனும் பிடிக்கிறது எல்லாத்தையும் போட்டிருக்கோம். ஆனால் ஸ்டிக் தூண்டில்ல இதை ஸ்ட்ரைக் ஆடுற மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன். ஏன்னா இது பகல் டயத்தில் பிடிக்கும், மற்ற மீன் ஃபுல்லாகவே நம்ம நைட் டயத்தில் பிடிப்போம்.
ஆமா,
Super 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 super. எவ்வளோ சைஸாக இருக்கான் வாங்க. குரு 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 குருன்னு பார்க்கான், மாட்டிட்டோம் மாப்பிள்ள அப்படின்ட்டு. ரைட்டு, அடுத்து ஏதாவது மீன் அடிக்குதா அப்படிங்கிற பார்த்துருவோம். அண்ணன் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ ஒரு மீன் அடித்து விட்டுட்டாங்க. இப்போ ஒரு மீன் செம சைக்கு. வீடியோ எடுப்போன்னு போனால் அதுக்கு முன்னே மீன் விட்டுட்டு போயிட்டு. அதான் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் இதில் இன்னொரு அழகை அழகை காட்டுறேன் சரிங்களா? அது என்ன அழகுன்னா நீங்களே பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த தண்ணிக்குள்ளே ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. இந்த பாருங்க, இந்த அலை போன பிறகு பாருங்க பார்த்தீங்களா, புல்லு மாதிரி நிற்கி பார்த்தீங்களா, செடி மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமாக. அதை எடுத்து கையில் க்ளோஸாக காட்டுறேன் முடிஞ்ச அளவுக்கு. பாருங்க, வேண்டாம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், உங்களுக்கு அழகாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த அலை வருது, அந்த அலை போன பிற உடனே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா. இந்த இடம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கு. நல்ல பாசி, சூப்பர் பாசியாக நிற்கிது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க பாசி, பார்த்தீங்களா பாசியை எவ்வளோ அழகாக இருக்கு. இதில் தான் நம்ம பாறை மீன் அடிச்சிட்டு இருக்கோம். நம்ம தலையை அடிச்சுட்டே இருக்காங்க, நம்மளும் போட்டு பார்ப்போம். போய் முட்டுறான்.
கலங்கி பாறை கலங்கி
இப்போ பாறை எங்க இருக்கு? ஏய் அத்திரமா அத்திரமே.
கத்துறாம ஏன் வீடியோ எடுக்குன்னு சொல்லி விட்டுறாதீங்க.
ஆ பார்த்து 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 பார்த்து. ஆ அவ்வளோதான்டா செல்லா குட்டி. அண்ணன்ட்ட தப்ப முடியுமா? சொல்லி அடிச்சாங்க. இந்த பாறை தான் அந்த மீனை விரட்டி இருக்கு. என்னதில்
கடைசியா ஒரு மீன் பிடிச்சாச்சு. நம்ம அண்ணன் ரெண்டு மீன் பிடிச்சாங்க. நமக்கு ரொம்ப நேரமாக சை கிடையாது. மொதல் மீன் ஒரு மீன் அடிச்சு விட்டேன், அதுக்கப்புறம் கடியே கிடையாது. என்னடா இது நம்ம கடிக்கவே மாட்டிக்கேன்னு இப்போ நேரம் போட்டே இருந்திருக்கேன். விடாமுயற்சி ஒரு மணிலேருந்து ட்ரை பண்ணியிருக்கேன் நண்பா. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதான் மீன் பிடிக்க முடியும். சத்தத்தை கேளுங்க, கொரட்டு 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 கொரட்டுன்னு.
அவனே ஆமாங்க.
எப்படியோ கடைசியாக பிடிச்சாச்சு. சரி, இதை ரிலீஸ் பண்ணிடுவோம். நல்ல அடி, மூணு முள்ளையுமே அடி. ஒன்று டு ஒன்று சக்கு சக்குன்னு பிடிச்சிட்டான். ஓ ஆ பார்த்து பார்த்து பொறுமை.
ஏ காணோண்ணே.
ஓரளவு எடுத்தாச்சு. நோஸ் பிளேயர் மட்டும் யூஸ் பண்ணுங்க, கைட்டு யூஸ் பண்ணாதீங்க. ஒரு முள் அடியாருனாலும் திருப்பி வராது. கட் பண்ணி தான் எடுக்கணும், இல்லைன்னா ஆஸ்பத்திரி தான் போகணும். அண்ணன் பிடிச்ச சேம் சைஸ் தான், சேம்லெஸ் பெக்கர். சரி, அடுத்து ஏதாவது மீன் கடிக்க அப்படிங்கிற பார்த்துருவோம். விடா முயற்சி பண்ணோம்னா கட்டாயம் எதுலையானாலும் சாதிக்கலாம். இன்னும் தூண்டி போட்டு பார்ப்போம், வேற ஏதாவது கடிக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க, சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஆ சொல்கிறேன்.
நண்பா, அன்னைக்கு நம்ம வந்து ஸ்டிக் தூண்டி போட வந்திருந்தோம். நானும் நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணனும் வந்திருந்தோம். சரிங்களா? இப்போ வந்து போட்டதில் அண்ணன் ரெண்டு மீன் அடித்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அதில் லைவாக காட்டியிருப்பேன் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணி எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு. சின்ன சின்ன கோளாறு பண்ணியிருந்தாங்க. இன்னும் அடுத்தடுத்து மீன் பிடிக்கும்போது அவங்க கரெக்டாக தூக்கிடுவாங்க. நம்ம வந்து யாருக்குன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பாறை, சின்ன பாறை பிடிச்சிருக்கேன், பெரிய அளவில் பிடிச்சது கிடையாது. இப்போ வந்து நம்ம பாறை மீன்கள் வந்து அது டைம் வேஸ்ட். அதாவது ஒரு மணிக்கு வந்திருக்கேன், ஒரு மணிக்கு வந்து அஞ்சு மணிக்கு தான் நான் பாறை அடிச்சிருக்கேன். அண்ணன் கூட ரெண்டு மீன் அடிச்சிட்டாங்க. எனக்கு இன்னைக்கு பாறை கடியே கிடையாது. ஒரு மீனை மொதல் மீன் விட்டேன், ஒரு ஒன்றரை கிலோ சைஸை விட்டேன். அதோட சோலி முடிஞ்சிடுச்சு. பாறை வந்து ரொம்ப நேரம் பெரிய ப்ராசஸ். கா இது மத்தியானம் வாரம்னு வைங்களேன், சாயந்தரம் வரைக்கும் நின்று அடிச்சு ஆகணும். அடித்தா மட்டும்தான் நமக்கு பாறை. அதனால தான் அந்த கான்செப்டுக்குள்ளே நான் வராமல் இருந்தேன். நம்ம நண்பர்கள் நீங்கள் பெரிய பெரிய மீன்களாக பிடிச்சி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. சரி, அதையும் ட்ரை பண்ணிடுவோம். எல்லாமே பதிவிட்டுட்டோம். வீச்சு வலை விட்டுட்டோம், மீன் வலை விட்டுட்டோம், அப்புறம் இற தூண்டி போட்டுட்டோம், வீச்சு தூண்டில் மீன் பிடிச்சி காட்டிட்டோம் அப்படின்னு எல்லாமே ராடண்டியில் பண்டாரி செப்புலின்னு எல்லாமே பிடிச்சி காட்டிட்டோம். பாறை மட்டும் நம்ம ஒன்றும் பிடிச்சி வீடியோ பதிவிடலை, அதையும் ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இப்போ ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து நம்ம பாட்டுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டாக வந்துக்கிட்டே இருந்தோம். அதில் ஒரு ரெண்டு ரெண்டு வீடியோ நீங்கள் இறங்கியிருக்கும் பார்த்துருப்பீங்க, பாறை மீன் பிடிச்ச மாதிரி. அடுத்தும் நம்ம பாறை மீன் பிடிச்சிட்டு தான் இருக்கோம். பரவாயில்ல, மீன் இறக்கம் இறங்கியிருக்கு. மீன் இறக்கம் இருந்தால் மட்டும்தான் பிடிக்க முடியும். நீங்கள் மத்தியானத்திலிருந்து சாயந்தரம் வரைக்கும் போட்டாலுமே மீன் இறக்கம் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு மீன். என்னடா இவன் வள வளன்னு பேசுறான்னு நினைச்சிடாதீங்க. இது நிறைய நண்பர்களுக்கு தெரியாது, அதனால நான் விளக்கம் கொடுக்கேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிருங்க, சரிங்களா? எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. இது அண்ணன் முத முதல்ல பிடிச்ச மீன், மொதல் ஸ்ட்ரைக்கு, சரிங்களா? அதுக்கு அடுத்த ஸ்ட்ரைக்கு, ஓ இது அதுக்கு அடுத்த ஸ்ட்ரைக்கு. சரிங்களா? நான் ஒரு மீன் பிடிச்சிருக்கேன், அண்ணன் ரெண்டு மீன் தூக்கிட்டாங்க. பரவாயில்ல, வச்சு செஞ்சாச்சு. இன்னைக்கு மூணு மீன் தூக்கியிருக்கோம். இதே போல அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே. பாய். நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க.